இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஜித் ஜெய் இசைத்தமிழன். ஸோ வருகை விருந்துள்ள ஆல் ரிப்போர்ட்டர்ஸ், ஆடியன்ஸ், தென் தமிழகம் டீம் அனைவருக்கும் தென் தமிழகம் குழுவின் சார்பாக, இயக்குனர் தயாரிப்பாளரின் சார்பாக, படக்குழுவின் சார்பாக மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தென் தமிழகம் திரைப்படம் இன்றைக்கி வந்து 21வது நாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ 80 90s எடுத்த படங்களும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம், மைல்கல். ஏன்னா இப்போ இருக்கிற கல்ச்சரில், இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் படம் தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழலில் நம்ம பழைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய படங்கள், குறும்படங்களும் சிறிய பட்ஜெட் படங்களும் புது கலைஞர்களும் பங்கு பெறக்கூடிய ஒரு படமும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு நம்ம தென் தமிழகம் பெரிய உதாரணம். இன்றைக்கி 21வது நாள் ஓடிட்டுருக்கு. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இந்த அளவுக்கு நம்ம படங்கள் வந்து ஒரு வெற்றி படமாக ஓடிட்டுருக்கிறதுக்கு காரணமாக இருந்த பத்திரிகை துறைக்கும் ஆடியன்ஸுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய முப்பரிமாணங்களை நம்ம தயாரிப்பாளரும் இயக்குனர் தர்மர் பெரியசாமி சாரும் கொடுத்துருக்காங்க. இசையமைப்பாளராகவும் பாடலாசிரியராகவும் பாடகராகவும் இந்த படத்தில் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தினுடைய இந்த அலங்காநல்லூர் முனீஸ்வரா தேட்டரில் இன்றைக்கி 21வது நாள் பட விழாவில் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு வந்து பெரிய பெருமை கொடுத்துருக்கு. இந்த படத்தில் வந்து 4 சாங் இருக்குது. கதைக்களத்துக்காக எழுதப்பட்ட 4 பாடல்களும் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது, அருமையாக வந்திருக்கு. இந்த வாய்ப்பினை கொடுத்த தயாரிப்பாளர் ரங்கராஜன் சார் அவர்களுக்கும் இயக்குனர் தர்மர் பெரியசாமி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய பணி எப்படி ஒரு தேனி மாவட்டத்திலிருந்து பாரதிராஜா ஐயா, இசைஞானி ஐயா வந்து இன்றைக்கி எப்படி ஒரு உலகத்தையே கலக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த தென் தமிழகத்திலிருந்து எங்களுடைய டீம் வந்து ஒரு பெரிய கலக்கல் டீமாக வரணும் அப்படிங்கிறதுக்கான பெரும் முயற்சிகளை நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கிறோம். தொடர்ந்து வெற்றி படங்களும் தொடர்ந்து உங்களை ஊடகங்களை நாங்கள் சந்திப்பும் நடைபெறும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மட்டற்ற மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நம் வாழ்வில் கலந்த சினிமா ஸ்கிரிப்ட்.